விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. விருச்சிகம் விருச்சிக ராசி அப்படின்னாவே சொல்லவாங்க வேணும். தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கன கச்சிதமாக செய்யக்கூடியவங்க, எல்லா விஷயங்களையும் ஆர்வம் காட்டக்கூடியவங்க, எல்லா விதங்களையும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் மற்றவங்க கிட்ட தனக்கு தெரிஞ்ச விஷயத்தை மிகைப்படுத்தி சொல்ல மாட்டாங்க. தனக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி தான் நடந்துக்குவாங்க. அதை அவங்க மறைக்கணும்னு நினைக்கலங்க. மற்றவங்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பளிச்சு தான் தனக்கு தெரிஞ்ச விஷயம் பரவாயில்ல, அவங்க கொஞ்சம் பேசுகிறாங்கன்னா பேசிட்டு போகட்டும்பா, அவங்களுக்கு தெரிஞ்சதை போய் எங்கே போய் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு வாய்ப்பளிக்கக்கூடியவங்க தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. என்ன ஒன்று, எல்லார்கிட்டையும் மனசில் இருக்கிறத பட்டுப்படார்னு பேசுறதுனால மற்றவங்க எல்லாருக்குமே இவங்க தப்பாக மட்டும்தான் தெரிவாங்க. ஆனால் இவங்களுடைய குணாதிசயம் என்ன தெரியுமா? எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும், ஒருத்தவங்களுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை மட்டும் இருக்கவே கூடாது. குறிப்பாக எல்லாருக்கும் சந்தோஷம் கொடுக்கணும்னு கடவுள்கிட்ட வேடுவாங்க. தனக்கு மட்டும் வேணும்னு எப்பவுமே விருச்சிக ராசிக்காரங்க ஒரு நாளும் நினைக்க மாட்டாங்க. அவங்க குடும்பத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க ஒரு குழந்தையா இருக்காங்க அப்படின்னா கூட மற்ற குழந்தைகளுக்கு அதிகமாக ஏதாவது பகிர்ந்து கொடுத்தாலுமே இவங்க பெருசாக வந்து கன்சிடர் பண்ணிக்க மாட்டாங்க. மற்றவங்களே சொல்லி கொடுப்பாங்க, ஏண்டா உனக்கு கம்மியாக கொடுத்துருக்காங்க, ஏமா உனக்கு கம்மியாக கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு அதிகமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, என் கூட பிறந்தவங்க தானே சாப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. இது இன்னைக்கு நேற்று இல்லைங்க, இவங்களுடைய குணாதிசயம் இப்படி தான் சாகுற வரைக்கும் இருக்குங்க. இவங்க இப்படி தான் இருப்பாங்க. எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு தனக்குன்னு யோசிக்காததுனால தான் இன்னைக்கு வரைக்கும் மற்றவங்களுக்கு என்னவோ இவங்க எல்லாத்தையுமே இவங்களே வச்சுக்கிட்டு தனக்காக மட்டுமே வாழ்கிற மாதிரி தெரிஞ்சாலும் எறும்புக்கு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காத இயல்பான குணத்துக்கு சொந்தக்காரங்க தாங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. கடவுள்கிட்ட வேண்டுனாலும் மழை மாதிரி பெய்யணும், இந்த உலகமே செழிப்பாக இருக்கணும், எல்லாருக்கும் எந்த ஒரு குறையுமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க. ஏன்னா எந்த ராசிக்கும் நான் இந்த அளவுக்கு மிகைப்படுத்தி சொல்ல மாட்டேங்க. ஏன்னா விருச்சிகத்தோடைய குணம் இப்படி தான். பார்க்குறவங்களுக்கு கடுகடுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இவங்க கிட்ட பழகி பார்த்தவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும் இவங்களுடைய உண்மையான குணம் என்ன அப்படின்னு. மற்றவங்களுக்கு நல்லது செய்யறதுல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க. இவங்க கிட்ட எந்த ஒரு விஷயமும் இல்லைனாலும் கூட அட நம்மக்கிட்ட இல்லைனாலும் பரவாயில்லப்பா, அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. எந்த அளவுக்கு இவங்க வெகுளியானவங்க, இவங்க மனசுக்குள்ள எதுவுமே இருக்காதுங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட விருச்சிக ராசிக்கு சுழற்றி சுழற்றி அடிக்க போகும் குரு சுக்கிர யோகம். நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை நன்மைகளும் நடக்க போகுதுங்க. சுக்கிரனோட பெயர்ச்சியானது உங்களுக்கு தொடங்கிருச்சுங்க. நீங்கள் இத்தனை நாளும் நான் இவ்வளோ நாள் நினச்சிக்கிட்டே இருந்தேன்ப்பா, ஆனால் எனக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும் நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு நடக்க போகுதுங்க.
விருச்சிக ராசி, நீங்கள் எதிர்பாராத வாழ்க்கையை, ஏகபோக வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது மட்டும்தாங்க நடக்க போகுது. இத்தனை நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு இனி உங்களுக்கு மோட்சம் கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாங்க. எத்தனை அவமானங்களையும் அசிங்கத்தையும் தாண்டிக்கிட்டு இவ்வளோ நாளும் தாங்கிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எந்த ஒரு விஷயமா எடுத்தாலும் ஏதாவது ஒரு வேற யாராவது தவறு செஞ்சுட்டாங்கன்னா கூட அந்த தப்பை உங்கள் மேலே தூக்கி போட்டுருவாங்க. அந்த ஆனாலும் மற்றவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறக்காக நீங்கள் அதை ஆமாம் நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்து போயிருப்பீங்க. இப்படிப்பட்ட குணநலன்களை கொண்ட விருச்சிக ராசிக்கு என்னங்க நல்லது நடக்க போகுது? ஏமா எல்லாரும் எப்போவுமே வந்து நல்லது நடக்குது நல்லது நடக்குதுன்னு தான் சொல்கிறாங்களே தவிர ஒரு நாளும் எந்த நல்லதுமே நடக்க மாட்டேங்குதேம்மா, நாங்கள் எதைத்தான் நம்புறது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. கண்டிப்பாக நடக்குங்க. காலமும் நேரமும் கைகூடி வரும்போது நம்ம எதிர்பார்க்கிற எல்லா நன்மைகளுமே உங்களுக்கு நடக்கும். இதுதாங்க இந்த யூனிவர்ஸோட விதியே. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை வந்து நடக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன் அப்படின்னு தானே கேட்குறீங்க. நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை வாழப்போகுதுன்னு சொன்னேன் இல்லையா? குருவோட சுக்கிரன் இணைஞ்சிருக்கிறதுனால கூட்டாளிகள் ஸ்தானத்தில் அதிபதி, அதே சமயத்தில் விரயத்தை கொடுக்கக்கூடிய விரயாதிபதியும் அதே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் போய் எட்டாம் இடத்துல குருவோட சேர்ந்து அமர்ந்திருக்காரு. ஸோ என்ன பலன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் போய் எட்டில் மறையிறாருங்க. அப்போ சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம் எட்டு தான். அப்போ திருமண ஸ்தானத்தோட அதிபதி போய் எட்டுல மறையுது. ஏழுக்குரியவன் தனக்கு இரண்டா இருக்குங்க. அப்பா வழி சொத்துக்கள் கிடைக்கும். கணவன் அல்லது மனைவியினோட சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு வழக்கு, ஒரு பிரச்சனையோடு இருக்கக்கூடிய தன்மைகள் அப்படியே சரி செய்யப்பட்டு உங்களுக்கு ஒரு சொத்தோ அல்லது வேலையோ, அதாவது கணவன் மனைவி வேலையோ நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குதுங்க. அப்போ எட்டாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்குதுங்க. இப்போ குரு சுக்கிரன் இணைவு, ரெண்டு பணக்கார கிரகங்கள் இணையுது. அப்போது மறந் மறைந்த இடத்திலிருந்து உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். ஸோ மறைந்த இடம் அப்படின்னா என்ன? ஒரு சிலருக்கு ஷேர் மார்க்கெட்டில் நல்ல பணம் வரும், பணம் திரும்ப கிடைக்கக்கூடிய அமைப்பு, லாட்ரியில் வரக்கூடிய அமைப்பு, அல்லது இன்சூரன்ஸ் மூலமாக பணம் வரக்கூடிய அமைப்பு, அல்லது எப்போவோ கொடுத்து வச்ச ஒரு இடத்துல கொடுத்து வச்ச இத்தனை நாளும் நான் ஒருத்தவங்க கிட்ட கொடுத்துருந்தேன், ஆனால் எனக்கு இப்போ வரைக்கும் அது திரும்பி வரவே இல்லை அப்படின்னு மறைந்திருந்த வழிகளை கொடுத்து கொண்டிருந்த சில விஷயங்கள் இப்போ அதில் சக்ஸஸ் கிடைக்கும். ஏன் கொடுக்கும் அப்படின்னா, இந்த குரு அப்படிங்கிறது உங்களுக்கு இரண்டுக்குரியவன், தனத்தை கொடுக்கக்கூடியவன். இந்த குரு தனக்கார கிரகம், சுக்கிரன்கிறது கையிருப்பு பணக்காரன். ரெண்டு பேரும் இணையும் போது தனத்தில் பிரச்சனை இல்லை. ஏன்னா ரெண்டு பேரும் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாங்க.
எங்கே பார்க்குதுன்னா தனஸ்தானத்தை பார்க்குது. அப்போ பொருளாதாரத்தில் உயர்வு இருக்குங்க. நீங்கள் எந்த தொழில் எதில் வேலை இருந்தாலுமே இந்த காலகட்டம் பணம் செட்டில் ஆகக்கூடிய பணத்தால் நீங்கள் எதையெல்லாம் வாங்கணும், குடும்பத்துக்கு வாங்கணும்னு நினச்சிங்க அதை எல்லாமே வாங்கலாங்க. ஸோ பணம் அப்படிங்கிறது இருக்குது. அதே சமயத்தில் விரயமும் இருக்குது. எட்டில் இருக்கா, அப்போ பன்னிரெண்டாம் அதிபதியாக பணமும் வரும், விரயமும் ஆகும். அப்போ சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம். இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பனிரெண்டாம் அதிபதியாக இருந்த எட்டாம் இடத்துல இருக்கும்போது, அதாவது கெட்டவன் கெட்டில் கெட்டிடும் ராஜபோகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அமைப்புக்கு ஏற்ப திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஏன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா வேலையில் இருக்கவங்களுக்கு திடீர் ப்ரமோஷன் கிடைக்கும், விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலை இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை கட்டாயமாக கிடைச்சிருங்க. அப்போ என்ன, பணம் கிடைக்கும். பணம் உங்களுக்கு கொடுக்கணும். அப்போ உங்களுக்கு பணம் கொடுக்கணும்னா உங்கள் வேலையை அமைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறதாங்க அமைப்பு. ஸோ அடுத்து எட்டில் போய் ரெண்டு சுப கிரகங்கள் மறைஞ்சிருக்கிறதுனால உங்களை ஊரை விட்டு நகர்த்துறாங்க. ஊரை விட்டு வெளியே நகர்த்தோம் அப்படின்னா வேலைக்காக தொழிலுக்காக ஊரை விட்டு சொந்த வீட்டு ஒரு நகர்தல் அப்படிங்கிறது அமையுங்க. ஒரு நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் ட்ராவல் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. அல்லது ஏற்கனவே வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சியில் இருந்தீங்க அப்படின்னா விருச்சிகத்துக்கு அதில் சக்ஸஸ் கிடைக்குங்க. திடீர்னு வேலை கிடைச்சிடும், திடீர்னு வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எதிரிகள் விலகிடுவாங்க. ஒன்று அவங்க உங்களை விட்டு விலகுவாங்க, அல்லது நீங்கள் அவங்கள விட்டு விலகுவீங்க. ஸோ இதில் ஏதாவது ஒன்று நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதே சமயத்தில் ஹெல்த் விஷயத்துலையும் கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா எட்டில் போய் உட்காந்துருக்காரு குரு, ரெண்டும் இணைஞ்சாலே இந்த சுகர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஹெல்த்தை பார்க்கணும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்குங்க. ஒரு சில பெண்களுக்கு தைராய்டு சம்மந்தப்பட்ட, கொழுப்பு சம்மந்தப்பட்ட, ஸோ இந்த மாதிரி வயிற்று ஜீரணம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு தொந்தரவு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குங்க. சுக்கிரன் போய் எட்டில் மறைஞ்சிருக்கிறதுனால காதலில் இருக்கவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும். காதலில் கருத்து வேறுபாடு பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மனசில் நல்லா வச்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி இருக்காரு அப்படின்னா சுக்கிரன் இதே மாதிரி ஆறு எட்டோட ஆறாம் இடத்துல அல்லது எட்டாம் இடத்துல இருக்காருன்னு பாருங்கள். அதே சுக்கிரனோட குருவோட இருக்கா, கனெக்டிவிட்டி இருக்கான்னு பாருங்கள். குரு சுக்கிரன் ஏதோ ஒரு வகையில் தொடர்போ பார்வையோ எப்படி இருந்துச்சுன்னா சுகர் வர்றதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா எட்டில் இருக்காரு. எட்டில் ஒரு வழி இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு, ஜாக்பாட் கொடுக்கறதுக்கும், எதிர்பாராத சில மாற்றங்களை கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதை இது பண்ணிக்கோங்க. நிலுவையில் இருக்கிற பணம் இல்லாமல் கைக்கு வருங்க. தன்னைத்தானே உயர்த்தி கொள்றதோடு மட்டுமல்லாமல் பிறரும் உயர பாடுபடுவீங்க. மனதைரியம் கூடும். எல்லா வகையிலுமே சுகம் உண்டாகும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்குங்க. அடுத்த அனுச நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் பணவரத்து அதிகரிக்கும். வயிறு கோளாறு உண்டாகலாம். தூக்கம் குறையுங்க. எதிர்பாலித்தான பாலினர்களோட நட்பு கிடைக்கும். அரசாங்கம் தொடர்பான பணிகள் சாதகமாக நடக்கும். முக்கிய நபர்களோட உதவியும் கிடைக்குங்க. கேட்டை நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் இருந்த மொத்த போக்கும் மாறுங்க.
வியார வியாபாரம் தொடர்பான பயணங்கள் சுமாரான பலன்கள் தரும். உத்தியோகத்தில் இருக்கவங்க திட்டமிட்டபடி பணிகளை செஞ்சு முடிக்காமல் தாமதம் ஏற்படலாம். சக ஊழியர்கள்கிட்ட கவனமாக பழகிறது நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு சொன்னால் கேட்டுக்கோங்க. குலதெய்வத்தை வணங்கி வர குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை தீரும், காரிய வெற்றி உண்டாகும், தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களும் நட்சத்திர பலன்களும் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு சின்ன புரிதலையாவது கொடுத்துருக்குங்க. கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கவனமாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா விருச்சிக ராசி அன்பர்கள் ரொம்ப ஏகபோக வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குதுங்க. அங்காரகன் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய நீதியை நிலைநாட்டும் கிரகமாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. விருச்சிக ராசி தலைக்கு மேலே சுத்தக்கூடிய கத்திங்க. ஆனால் அதிலிருந்து ஒரு விடிவு காலம் கொடுக்குற மாதிரி உங்களுடைய அதிபதியோட மாற்றம் உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. அதாவது இனிமே தான் விருச்சிகத்தோட ஆட்டமே ஆரம்பம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இனி தொட்டதெல்லாம் பொன்னாக மாறப்போகுது. மிகப்பெரிய ஜாக்பாட் யோகத்தை வந்து விருச்சிக ராசி அனுபவிக்க போகுதுங்க. நிஜமாக எங்களுக்கு தான் பார்க்குறியா, கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுமா, நாங்கள் தான் எல்லாருக்குமே எதிரியாச்சே, எங்களுக்கு எல்லாரும் எதிரிகளாகவே இருக்காங்க, நான் பேசினாலும் குத்தம், நடந்தாலும் குத்தம், இருந்தாலும் குத்தம், எல்லாமே நாங்கள் செய்யறது எல்லாமே குத்தமாகவே போகுது. இப்படி எப்போவுமே விருச்சிக ராசியோட மனசில் ஒரு மாதிரி வருத்தங்கள் இருந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? ஸோ அந்த வருத்தத்துக்கு விடை தரக்கூடிய வகையில் இனி வரக்கூடிய நாட்களில் செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்க போகுதுங்க. உங்களுடைய அதிபதி சாதாரணமாக இல்லைங்க. இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுடைய குணாதிசயம் என்ன தெரியுங்களா? உங்களுடைய அதிபதியை பொறுத்து சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஒத்து போகும். எப்படி அப்படின்னா, எல்லாருக்கும் நியாயம் தர்மம் கிடைக்கணும். ஒரு இடத்துல வந்துட்டு இவங்க ஒரு பிரசாதமே கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரசாதம் கூட எல்லாருக்கும் கிடைக்கணும்னு அந்த மாதிரி நினைக்கக்கூடிய மனப்பான்மை உங்களுக்கு இருக்குங்க. அதை முன்னாடி வந்தவங்களுக்கு கொடுத்துட்டு போகலாம்ப்பா அப்படின்னு கூட யோசிக்க மாட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும், யாருக்குமே கஷ்ட நஷ்டங்கள் வரக்கூடாது. ஏன் தன்னோட சுயநலமாக கடவுள்கிட்ட கூட வேண்ட கூட தெரியாமல் ஒரு வெகுளித்தனமாக வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க விருச்சிக ராசிக்காரங்க. இது வந்து உண்மைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். விருச்சிக ராசினாவே கோவக்காரங்க, யாருக்குமே அடங்க மாட்டாங்க அப்படின்னு தான் எல்லாரும் வந்துட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. விருச்சிகத்துக்கு வீட்டில் கூட பகையாக தான் இருக்கும். பெற்றவங்கள்லேருந்து கூட பிறந்தவங்க வரைக்கும் எல்லாருமே பகையாக தான் இருப்பாங்க. இது நாள் வரைக்கும் விருச்சிகத்தை வந்து ஒருத்தவங்க கூட பா நீ கரெக்டுப்பா அப்படின்னு சொன்னது கூட கிடையாதுங்க. அப்படின்னு வாயே வந்தது கிடையாது.
யாருக்குமே எல்லாரையும் ஒரு மாதிரி பேசப்பட்டாலும் அதே மாதிரி அடிபட்டு மிதிப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு அசிங்கப்படுத்தப்பட்டு விருச்சிகம் என்ன ஆயிடுச்சுன்னா, டே ஆமாடா அப்படிதான்டா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு இனிப்பான சுளையை வச்சுக்கிட்டு வெளியில் வந்து பலாப்பழம் முள்ளா தெரியுது இல்லையா, அந்த மாதிரி தாங்க விருச்சிகம் வந்து மற்றவங்களுக்கு தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. நெருங்கி வர்றவங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு உண்மையானவங்க, உயர்ந்த உள்ளம் படைச்சவங்க அப்படின்னு ஒரு சிலருக்கு மட்டும்தாங்க தெரியும். அவங்களே சில நேரங்களில் உங்களை வந்து ஒதுக்கி வச்சுட்டும் போயிருக்காங்க. ஸோ இப்படி வாழ்க்கை வந்து ஒரு மாதிரி வெறுப்போடு வாழக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய அதிபதி ஓரளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கலனாலும் இப்போ வந்து கொடுக்க போகிறாருங்க. அவர் வந்து முடிவு பண்ணிட்டாரு, நீ என்ன வேணால் செய்ப்பா, உனக்கு நான் உன் கூட இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இவரோட பயிற்சிங்கிறது உங்களுக்கு சாதகமாக வந்துட்டு நிற்கிது. ஸோ உங்களுடைய அதிபதி எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகத்தை கொடுக்க போகிறாருன்னு பார்க்கலாங்க. பொதுவாக ஒருத்தரோட ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் வந்து சரியில்லை அப்படின்னா எதிரிகள் தொல்லை வந்து இருக்குங்க. கொலை, கொள்ளை, வழக்கு, ஜெயிலுக்கு போகிறது இப்படி எல்லாமே பிரச்சனையாகவே வந்திருக்கும். ஆனால் இவர் மட்டும் சாதகமாக இருந்துட்டால் இப்போ உங்களை எதிர்க்கிறவங்க உங்களுக்கு நல்லது பண்ணால் எப்படி இருக்கும், கெட்டவங்க திருந்திக்கிட்டால் எந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ நல்லது. அதாவது எந்தெந்த இடத்துல தப்பு இருக்கோ அது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு ஈஸியான ஒரு வழி இல்லையா, அந்த மாதிரி தான் அதிபதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வலிமையான கிரகம். நிறைய கஷ்டங்களுக்கு இவர் காரணகர்த்தாவாக இருப்பார், சைலண்ட்டாக இருப்பார். ஸோ இவர் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒட்டு மொத்தமாக ஆதி முதல் அந்தம் வரைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை வந்து ஒவ்வொரு பிரச்சனையுமே சரி செஞ்சு கொடுக்க போகிறாரு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு துலாம் ராசிக்காரர்கள் போலவே அருமையான செவ்வாய் பயிற்சி இருக்க போகுதுங்க. என்னதான் உங்கள் அதிபதி வந்துட்டு சில பேருக்கு நல்லது பண்ணாலும் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் நல்லதே பண்ணதில்லைங்க. காரணம் அவர் வந்து நீச்சஸ்தானத்தில் இருந்தது தான். ஸோ இதனால் பயம் இருந்திருக்கும், தெளிவில்லாமல் இருந்திருப்பீங்க, குழப்பத்தோடு இருந்திருப்பீங்க, தடுமாறி நின்றுப்பீங்க, தவறான முடிவுகளை எடுத்திருப்பீங்க. இப்படி இருந்த விருச்சிகத்தோட வாழ்க்கை இப்போ அற்புதமான மாற்றத்தை ஏற்க போகுது. ஏன்னா ராசிக்கு குருவோட பார்வை இருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இருந்திருக்காது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்லேருந்து இப்போ இந்த செவ்வாய் பகவான் வந்து எல்லா விதமான குழப்பங்களையும் எல்லா விதமான சங்கடங்களையும் சலிப்புகளையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க இல்லையா? இனிமே அந்த குழப்ப நிலை எல்லாமே மாறுதுங்க. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, எல்லாமே மாறுதுங்க, தலைகீழாக மாறுதுன்னு வச்சுக்கோங்களேன். தெளிவாக இருப்பீங்க, அழகாக முடிவெடுப்பீங்க, பத்து பேருக்கு நியாயம் சொல்லக்கூடிய அளவுக்கு நல்லது கெட்டதை புரிஞ்சிருப்பீங்க. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆகிறாருங்க. நான்காம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக ரியல் எஸ்டேட், விவசாயிகள், வீடு கட்டி கொடுக்கக்கூடிய நபர்கள், அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி சுரங்க தொழிலாளிகள், சுரங்க தொழில் பண்ணுறவங்க, சித்தாள், மேஸ்திரி, ஜேசிபி வாகனம் வச்சு வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி நிலம் சார்ந்த எந்த வேலையாக இருந்தாலுமே சரிங்க, விருச்சிக ராசிக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுதுங்க. தடைகள் எல்லாமே நீங்க போகுது. உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ, என்னம்மா நீ எதுக்கு எடுத்தாலும் இப்படி விரிவாக சொல்கிறியே அப்படின்னு ஒரு சிலர் யோசிக்கிறீங்க. சும்மா ஓவராக பேசாதம்மா, வேறு வேலை இருந்தால் பாரும்மா, இதெல்லாம் யார் தெரியுங்களா, அந்த கடவுளே இறங்கி வந்து இதெல்லாம் சரி இதெல்லாம் தப்புன்னு சொன்னாலும் அவரையுமே தப்பாக பார்க்கக்கூடிய ஒரு சில பேர் தான். தப்பாக நினச்சிக்காதீங்க, இது ஒரு சில பேருக்கு மட்டும்தான் சொல்கிறேங்க. ஆன்மீகத்தின் மீதும் ஆண்டவன் மீதும் நம்பிக்கை இல்லைன்னா நான் சொல்கிறது முன்னாடி சொன்ன மாதிரி தான், தெய்வமே இறங்கி வந்து முன்னாடி நின்னா கூட நம்ம சந்தேகப்பட தான் செய்வோம். அதுதான் எதுவுமே இல்லாத ஒரு விஷயத்தை நம்பிக்கையோடு நீங்கள் பார்க்குறப்ப அந்த விஷயத்தில் கூட கடவுள் குடியிருப்பாருங்க. உங்களோட எண்ணங்கள் அதுக்கு வந்து உயிர் கொடுக்கும், புரியுதுங்களா? தெய்வம் இல்லாமல் நம்ம எல்லாம் இல்லவே இல்லை. நமக்குன்னு வரக்கூடிய சோதனைகள் மட்டும் சரியாகணும்னு நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவனை நம்புறதுலையும் அதற்கான வழிபாடு செய்யறதுமே இல்லை. எந்த ஒரு விஷயமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்பிக்கையோடு நம்ம முயற்சி பண்ணுறதுல பழகிடுச்சு அப்படின்னா அப்படியே போயிட்டுருக்கோம். ஆனால் எனக்கு வந்து வாழ்க்கையே மாறலை, அது மாறலை, இது மாறலை, ஏதாவது ஒரு விஷயத்தை வந்துட்டு சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்கிறது, நீங்கள் சத்தியமாக வாழ்க்கையில் முன்னேறவே முடியாதுங்க. வேணா எழுதி கூட வச்சுக்கோங்க, சரிங்களா? ஒரு சிலர் பற்றி நம்ம ஏன் தப்பான எண்ணங்களோடு பேசிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கடவுள் கண்டிப்பாக தண்டனை கொடுப்பார் இல்லையா? அது வந்துட்டு ஒரு புறம் இருக்கட்டுங்க. நம்பிக்கை இருக்கவங்களுக்கு என்றைக்குமே நம்ம உறுதுணையாக தான் இருப்போம். இந்த உத்தியோக பணிகளில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய வேலைகள் இருந்த தடைகள் விலகுதுங்க. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்களா, உங்களுடைய அரசாங்க ரீதியான தடைகள் அனைத்தும் நீங்க போகுது. இனிமேல் பணவரவு அதிகமாக கிடைக்கும். பழைய கடன்களை அடைச்சிட்டு நிம்மதியாக இருக்க போகிறீங்க. உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி பிடிக்க போகிறீங்க. கௌரவத்தை காப்பாற்ற போகிறீங்க. மரியாதை உயரப்போகுது. தொழில் ரீதியான முதலீடுகள் அதிகரிக்க போகுது. சுயமாக தொழில் தொடங்கக்கூடிய மாற்றம் உண்டாகுது. ரொம்ப நாளாக சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், ரொம்ப நாளாக கூலி வேலை செஞ்சுட்டு இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நான் ஒரு நடைபாதை வியாபாரம் பார்த்துட்ருக்கேன், சரியான வருமானம் இல்லைன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வருங்க. அது ஏற்றமாக மட்டும்தான் இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய அதிபதி உங்களுக்கு சாதகமாக நம்மளுக்கு உட்காந்துட்டு இத்தனை நாளாக என்னால் வந்துட்டு உனக்கு நல்லது பண்ண முடியல, இனிமேலாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வாய்ப்புகளை கொடுக்குறேன், அதை வந்து பயன்படுத்திக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு வருங்க. அப்படி ஒரு வாய்ப்பு வருதுன்னா அதை வந்து தட்டி கழிக்காதீங்க.
ரொம்பவும் யோசிக்காதீங்க, எடுத்து கடுமையாக உழைப்பு போடுங்க, உயர்வு கிடைக்குங்க. அதே மாதிரி சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குது, யோகம் இருக்குங்க. சொந்த வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நிறைய அவமானங்களை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆனால் இனி விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு நாக்கு கூட பேச போ போட்டு பேச முடியாது. எப்படின்னு கேட்குறீங்களா? அவமானத்துக்கே அவமானம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு, அதாவது துன்பத்துக்கே துன்பம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு விருச்சிகம் வந்து உயர்ந்து நிற்க போகுதுங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு நல்ல காலகட்டம் இது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால வருமானம் அதிகரிப்பு ஏற்படுது, தொழில் விருத்தி அடைய போகுதுங்க. திடீர் அதிர்ஷ்டம், பணம் வர்றதுக்கான வாய்ப்பு எல்லாமே இருக்குது. பணவரவு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. ஸோ இந்த பணவரவு அதிகரிக்கிறதுனால சொத்து சேர்க்கைக்கான வாய்ப்பு ஏற்படும், சுப செலவுகள் உண்டாகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த கனவுகள் எல்லாமே பூர்த்தியாக போகுது. சொத்தை விற்க வேண்டிய நிலையில் இருந்தவங்களுக்கு சொத்தை விற்காமையே பணம் புரட்டுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. தன்னம்பிக்கை நிறைந்த காலகட்டமாக இருக்குது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு அதை கொடுத்துருக்குங்க. ஸோ இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ரொம்பவே அமோகமாக இருக்க போகுது.